இருக்கா? என்னாச்சு சொல்லு. சரி நான் பாய். எங்க ராஜசேகர் ராஜா கிளம்புறீங்க? ராஜாண்ணா பையன் வந்துட்டானா? பதினாறு லைக் போட்டீங்களா முத்துக்குமாரு? ஓகே முத்துக்குமாரு, ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. முத்துக்குமாரு வேலையில எப்படி போகுது? ராஜாண்ணா இருக்கீங்களா? கேட்டதுக்கு பதில் சொல்லல. பையன் வந்துட்டானான்னு கேட்டேன். ஜாக்கி உன் கால் சூப்பு வைக்கிறேன், கொஞ்சம் பொறுத்துரு ஜாக்கி. ஜாக்கி கிட்ட உங்க காலை கொடுக்காம இருந்தா போதும், ஓகேவா ராஜாண்ணா? உங்க காலு பத்திரம். காலையில என்ன டிஃபன் ராஜாண்ணா? வந்துட்டான், சேலத்தில் தான் தற்போது வேலை, பத்து நாள். ஓகே அண்ணா, ஓகே. நீங்க போய் பாத்தீங்களா? மக்கா ஒன்று மட்டும் செய்து விடாதே, நான் தனியே இருந்து அழுவது போல் நீயும் அழுது விடாதே. என்னை ஆறுதல் படுத்த கவிதை எப்போதும் இருக்கும், உன்னை ஆறுதல் படுத்த என்னை தவிர யாரும் இல்லை. ஆமா சஞ்சய், நாமெல்லாம் உண்மைக்கு இப்போ அழமாட்டேன். இந்த சில விஷயங்கள் வந்து சில கருத்துகள் வந்து நம்ம மனசுல ஆழமா இருக்கும். அது என்ன தெரியுமா? ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவதில்லை. இதுதான் மாண்டு, சரியா? இது வந்து நான் என்ன தெரியல, எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே நான் வந்து என் மனசுக்குள்ள வச்சிருந்த ஒரு விஷயம். ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, அந்த இடத்துல ஸ்பாட்ல அழுறாங்க. அப்புறமா வந்து நமக்கு என்னத்தான் அழுதாலும் அவங்க வரப்போறது இல்லை, அதுதான் உண்மை. அப்புறம் நம்ம அழுது என்னத்துக்கு? நான் எங்கே இருக்கிறேன், அவன் எங்கே இருக்கான். ஆமா ஆமா அண்ணா, நீங்க வே வெளிநாட்டுல எல்லாம் இருக்கீங்க. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. ஆமா ஆமா, சாரி அண்ணா, சாரி, அதுக்கெல்லாம் மறந்துச்சு. ஓகே அண்ணா, ஓகே. இன்னைக்கு வேலைக்கு போகலையா ராஜா அண்ணா?
அதே மாதிரி வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலுமே வந்து நான் வந்து யாரும் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்கலாம் காத்தே இருக்க மாட்டேன். அழணும்னு தோணுச்சுன்னா நல்லா அழுவேன். அழுதுகிட்டு தினமும் வேலைதான். அப்படியாண்ணா? ஓகே. அப்ப இப்ப வேலையில இருக்கீங்களா? வேலை முடிஞ்சு வீட்டுல வந்து இருக்கீங்களா ரூம்ல? அப்போ வந்து நானே என்ன நானே தட்டி கொடுத்துக்கிடுவேன். அழுவாத அழுவாத, இப்போ நீ அழுதுனால எதுவுமே மாறப்போறது இல்ல, சரி அப்படின்னு சொல்லி நான் எனக்கு நானே சமாதானம் சொல்லிக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். வேலை இடத்தில் தான் இருக்கேன். வேலை இடத்துல தான் இருக்கீங்களா? அங்க இருந்து செல்லு நோண்டலாமா ராசேகரனா? செல்லு நோண்டாய்க்க அனுமதி உண்டா? அப்படியே ஒவ்வொரு நாளுமே வந்து நான் யாருடைய ஆறுதலுக்காகவும் நான் எப்போதும் காத்திருந்ததே கிடையாது. ஏன்னு சொன்னா அவங்க எல்லாம், அதாவது எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து நமக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசுவாங்க. அப்புறம் வந்து நம்முடைய வேதனைகளை அதிகப்படுத்துற மாதிரியே வந்து பேசி நம்மளை கூடுதல் அழ வைப்பாங்க. இப்போ அவங்க வரலன்னா கூட நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அழுதுகிட்டு நம்ம எழும்பி நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதே இது அவங்க வந்து நம்ம ஆறுதல் சொல்றீங்க பேர்ல நம்மளை வந்து ஏங்கி ஏங்கி அழ வச்சிருவாங்க. இதனாலேயே நான் வந்து யாரு யாருடைய ஆறுதலுக்காகவும் காத்திருக்க மாட்டேன். அதே மாதிரிதான் நம்ம வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலையும் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது.